Hi friends, welcome to AK home kitchen. இன்றைக்கி கோவில் ஸ்டைல் புளியோதரை வீட்டிலேயே வந்து சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி எப்படி டேஸ்ட்டாக நல்லா கலர்ஃபுல்லாகவும் செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எங்கேயாவது ட்ரிப் போகிறதா அழகாக செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடுனா புளிசோறு தான். நம்ம அழகாக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான், ஏன்னா நம்ம வந்து மசாலா வந்து பொடி பண்ண போகிறோம், அதுக்காக தான். ஒரு 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா தான் கலர் சேஞ்ச் ஆகாது. நம்ம வந்து ஒரு 3 பொருள் தான் வறுக்க போகிறோம். ரொம்பலாம் வந்து பொருள் சேர்க்க போகிறதில்ல. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட 1 ஸ்பூன் வெந்தயம். கடலப்பருப்பு லைட்டாக வறுக்க ஆரம்பித்ததோட 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இது மூணுத்தையும் நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் எல்லாம் பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை ஆற வச்சுட்டு பொடி பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் தாளிப்புக்காக. இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் இப்போயே கூட வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஏன்னா சேர்த்தா வந்து ஊறி நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம சாதம் கிளறக்குள்ளே கூட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 100 கிராம் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா திக்காக கரைச்சிட்டு நான் வந்து இந்த கடுகுலாம் தாளிச்செல்லாம் அது கூட சேர்த்துக்கலாம். நான் ஏன் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தேன்னா நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றக்குள்ளே எண்ணெய் அதிகமாக தெறிக்கும். நம்ம லாஸ்ட்டாக கூட நம்ம கொதிக்கக்குள்ளே கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதனால தான். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கலருக்காக தான். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நம்ம மிளகா வறுக்கக்குள்ளேயே கட்டி பெருங்காயத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நான் தூள் பெருங்காயம் சேர்க்குறதுனால நான் இந்த ஸ்டேஜில் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இப்போயே சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த புளியோட பச்சை வடை போகணும், அதனால் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் சுண்டி இருக்கா, இதான் பதம். ஏன்னா வந்து கொஞ்சம் புளியோட பச்சை வடை போனால் தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி இந்த கடலப்பருப்பு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் வறுத்துருந்தோம்ல, அந்த பொடியையும் நம்ம இப்போ இந்த புளி தண்ணியோட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 15 மினிட்ஸுக்கு அதை கொதிக்க விடுங்க. இடையிடையே வந்து மூடியை திறந்து லைட்டாக வந்து கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா அடி பிடிக்காது. இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு வேணுன்னா அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மூடி மூடி போட்டு கொதிக்க விடலாம். அப்போ தான் வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சுண்டி இருக்குது. இது நம்ம அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். 15 நாள் 20 நாளுக்கு வந்து வீணாகவே போகாது. நல்லா வந்து டேஸ்ட்டும் மாறாது, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஏன்னா சாதம் வந்து நான் கொஞ்சமாக கிளறி காமிக்கிறேன். அதனால் நம்ம டப்பாவில் எடுத்து கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணிவிட்டு இப்போ பாக்கி இதில் கொஞ்சமாக சாதத்தை போட்டு கிளறி காமிக்கிறேன். சாதத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் பச்சையாக மீன்ஸ் வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணாமல் காய்ச்சாமல் பச்சை எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஆயில் இல்லைனா நல்லெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். அப்படி லாஸ்ட்டாக சேர்த்திங்கன்னா புளி சாதம் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு உண்மையாகவே புளி சாதமும் சரி லெமன் சாதமும் சரி கிளறக்குள்ளே இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே ரெண்டு சாதத்துக்குமே இதான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். லாஸ்ட்டாக நம்ம சேர்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேணால் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், புளி சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.